ஓம் நம சிவாயா. இது இரண்டாம் தந்திரம் அகத்தியம் என்று தலைப்பெற்றிருக்கிறார். அகத்தியம் என்று சொன்னால் அகம் பிளஸ் இயம் அகத்தியம், அதாவது உள்ளே இருக்கும் ஒளி என்று அகத்தியரை கூட சொல்லலாம் என்று ஒரு கருத்து. இறைவனும் இறைவியும் திருமணம் செய்த போது, காஞ்சனா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து போயிட்டு வாங்க, கேட்பட்டு வாங்க. இறைவனும் இறைவியும் திருமணம் செய்த போது அதை காண வேண்டும் என்ற ஆசையில் உலகத்தில் உள்ள அனைத்து முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் தேவர்களும் திருக்கைலாயத்தை சேர்ந்தார்கள். அதனால் அதுவரை சரிசமமாக நின்ற வடக்கு நிலங்களும் தெற்கு நிலங்களும் அதிக பலுவாகிவிட்டது. அதனால வடக்கு நிலங்கள் தாழ்ந்து போச்சு, தெற்கு நிலங்கள்லாம் உயர்ந்து போச்சு. உலகத்திற்கு ஆபத்து வந்து விடுமோ என்று பயந்து தேவர்கள் எல்லாம் இறைவனிடம் சென்று, எம்பெருமானே, இப்படி உலகம் சமமாக இல்லாமல் கட்டி நிற்கிறதே, இதை காப்பாற்றுங்கள் என்று சிவபெருமானிடம் முறையிட்டார். உடனே அப்ப என்ன சொன்னார் சிவபெருமான் சொன்னார், அகத்தியரை பார்த்தார், நீ போயிட்டு உயர்ந்து நிற்கும் தெற்கு நிலங்களின் மேல் நின்று இரு ஆஹ் சொன்னார். அதை சொன்ன உடனே அகத்தியரும் தென்னாடு சென்று பொதிகை மலையிலே நிற்க தெற்கு நிலங்கள் எல்லாம் சமன் பெற்றது என்று ஒரு கருத்து இருக்கு. இதுதான் நம்முடைய திருமூல சுவாமிகள் சொல்லுகிறார். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடு நின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடு உலங்கி அகத்திய நீ போய் முழுகிய வையத்து முன்னீர் என்றார். அப்ப பாரு, நான் பார்த்து முன்னீர் என்றானே. உடலில் இருக்கும் ஒளி உடம்பில் தோன்றும் அக்னியை வளர்க்கிறது. அந்த அக்னியை குண்டலினி மூலம் மேல் நோக்கி தலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். வலதுபுறமாக நகர்ந்து இடது பக்கம் தலை முழுவதும் பரவச் செய்தால் உடலோடு இருக்கும் உயிரிடம் அருள் தன்மை வளம் நிறைந்து ஒளியுடன் இருக்கும் என்று திருமூல சுவாமிகள் சொல்கிறார். அங்கி உதயம் வளர்க்கும் அகத்தியன் அங்கி ஊதம் ஜெய் உதயஞ்செய் மேல் வாழவனோடும் அங்கி உதயம் வடமால் தவமுனி எங்கும் வாழங்கொள் இலங்கு ஒளிதானே. பதிவலியில் வீரட்டம் என்னும் தலைப்பில் வரும் எட்டு பாடல்களும் இறைவன் தமது வீரத்தால் மரக்கருணை என்னும் அறியாமையால் ஆட்கொள்ளப்பட்ட அசுரர்களை எல்லாம் வதம் செய்தார். அவர்களை ஆட்கொண்ட புராண கதைகளை பாடல்களில் கூறுவதாக இருந்தாலும் இதன் உட்கருத்து உயிர்கள் தமக்குள் இருக்கும் எட்டு வித அசுரர்களை வதம் செய்து இறைவனை அடையும் வழிகளை இந்த பாடலின் மூலம் அறிகிறோம் என்று நம்முடைய சுவாமிகள் சொல்வது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பதிவழியில் வீரட்டம் என்று சொல்கிறார். இறைவன் மரக்கருணையில் ஆட்கொண்ட எட்டு இடங்கள் எதுன்னு பார்ப்போம். கருத்த நிற மேனியோடு இரு கண்களும் தெரியாத அந்தகன்னு ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அந்தகன் என்ற அசுரன் மிக கடுமையான தவம் செய்தான். சாகா வரம் பெற்றான். ஈரேழு பதினான்கு உலகத்தையும் வெற்றி பெற்றான்.
அதில் வாழும் அனைத்து உயிர்களையும் கொடுமைப்படுத்தினான் இந்த அந்தகன். இவனது கொடுமை தாங்காத தேவர்கள் எல்லாம் இறைவனிடம் சென்றார்கள். தங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொண்டார்கள். மனமிறங்கிய இறைவன் பைரவர் அவதாரம் எடுத்தார். குருத்து போன்ற மூன்று இலைகளின் நடுவில் இலை மட்டும் மிகவும் நீண்டிருக்கும். கூர்மையான சூலாயுதத்தால் அந்தகாசுரனை கொன்று தேவர்களை காப்பாற்றினார் என்று சொல்கிறார். கருத்துரை அந்தகந்தன் போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களை எல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்து உயர் சூழங்கை கொண்டு கொன்றானே. பிரம்மாவின் மூத்த குமாரனாகிய தட்சன் தவம் இருந்தான். வானவர்கள் தனக்கு அடிபணிய வேண்டும் என்று வரம் பெற்றான். வரம் பெற்ற ஆணவத்தால் அண்ட சராசரங்களுக்கும் தலைவனுமாகவும் ஆனான். பார்வதி தேவியை தனது மகளாக அடைந்தான். பார்வதி தேவி ஈசனை கண்டு தனது மாயையை மறைத்து அவருடன் இணைந்து விட்டார். தந்தையாகிய தனது சம்மதம் இல்லாமல் இறைவனுடன் இணைந்து விட்டார் என்ற கோபத்திலே இறைவனை அழிக்க ஒரு மாபெரும் யாகம் செய்தான் தட்சன். என்னுடைய பர்மிஷன் இல்லாம போய் சிவபெருமானை கலந்து விட்டாலே தன் மகள் என்று சொல்லி கோபம் வந்து விட்டான். அதனால இறைவனை அழிக்க வேண்டும் என்று தியாகம் பண்ணான். அதுல தட்சன் அதில் இறைவனை அழைக்கவில்லை. தேவர்களுக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தை அவருக்கு தரவில்லை. கொலை குற்றத்திற்கு மேலான குற்றத்தை புரிந்து விட்டான் இந்த தட்சன். அவன் குற்றத்தில் கோபம் கொண்ட இறைவன் பைரவ அவதாரம் எடுத்தார். அவனது தலையை துண்டித்து வேள்வி தீயிலே போட்டு எரித்து விட்டார். அதன் பிறகு பார்வதி தேவியும் பிரம்ம தேவரும் உலக நன்மைக்கு தட்சன் தேவை என்று வேண்டிக் கொண்டார். மனமிறங்கிய இறைவன் ஒரு ஆட்டின் தலையை எடுத்தார். தட்சனின் உடலிலே பொருத்தி அவன் வாழும்படி செய்தார். தட்சனும் தனது ஆணவம் அழிந்து இறைவனை வணங்கினான். இந்த புராணம் நிகழ்ந்த இடம் திருப்பரியலூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே நடந்தது. கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கியிட்டு நிலையுலகுக்கு இவன் வேண்டும் என்று எண்ணி தலையை பரிந்திட்டு சந்தி செய்தானே. அண்ட சராசரம் எங்கும் பரவி இருப்பவன் வானுலகம் மண்ணுலகம் என்று இரண்டு நிலங்களையும் தாங்கியிருப்பவன். தம்மை நாடி வருபவர்களுக்கு தஞ்சம் கொடுப்பவன். இறைவனின் திருவடிகளின் பெருங்கருணையை உணர்ந்து தேவர்கள் பிரம்மனை பார்த்து கோபம் கொண்டார்கள். பிரம்மன் படைப்பு தொழிலை செய்வதால் ஐந்து தலைகளை கொண்டதால் மும்மூர்த்திகளில் தாம் தான் உயர்ந்தவன் என்று தற்பெருமை கொண்டிருந்தார்.
இறைவனது திருவடியை கருணையை உணராமல் இருந்தார். பிரம்மனின் தற்பெருமையால் படைப்பு பாதிக்கப்படுவதைக் கண்டார் இறைவன். பைரவ அவதாரம் எடுத்தார். பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை தனது விரல் நகத்தாலே கிள்ளி எடுத்து விட்டார். பிரம்மாவின் கிள்ளி எடுக்கப்பட்ட தலையிலிருந்து வந்த குருதியை அந்த கபாலத்திலேயே எடுத்து திருமாலை ஏற்றுக்கொள்ள செய்து அருளினார். இது நிகழ்ந்த இடம் திருக்கண்டியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். எங்கும் பரந்தும் இரு நீளந்தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள் பொங்கும் சீனத்துள் அயன்தலை முன்னரும் அங்கு அச்சுதனை உதிரங்கொண்டானே. அனைத்து உயிருக்குள்ளும் எங்கும் எதிலும் இரண்டர கலந்திருக்கிறார். அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும் என்பதற்காக வேதங்களை உலகிற்கு ஓதினான். அந்த வேதத்திற்கு வேதத்திற்கு முதல்வனாயும் இருந்தான் இறைவன். அதை உணராமல் உயிர்கள் வீணாக ஒருவர் மேல் ஒருவர் குரோதம் கொண்டார்கள். ஆத்திரத்திலே அறிவிழந்தார்கள். அடுத்த உயிருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்பதை உணராமல் அந்த உயிரை அழிக்க பல கெட்ட செயல்களை செய்கின்றார்கள். உயிர்களெல்லாம் இறைவா காப்பாற்று என்று வேண்டினார். குரோதம் என்னும் அசுர குணத்தை உயிர்களிடம் உள்ள சக்திமய சக்கரங்களை கருவியாக பயன்படுத்தி இறைவன் தனது திருவடி மூலம் அழித்தான் என்று சொல்கிறார். உயிர்கள் இறைவா காப்பாற்று என்று வேண்டும் போதுதான் குரோதம் என்னும் அசுர குணத்தை உயிர்களிடம் உள்ள சக்தி சக்திமய சக்கரங்களை கருவியாக பயன்படுத்தி தான் இறைவன் தனது திருவடி மூலம் அழித்தான் என்று. இதுதான் திருவில்குடி தலம் என்று சொல்கிறார். பதிவழியில் வீரட்டம். இறைவன் மரக்கருணையில் ஆட்கொண்ட எட்டு இடங்களில் ஒன்று இந்த பதியில் வீரட்டம், பதிவழியில் வீரட்டம். எங்கும் கலந்து மென் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறை ஓதிவாள் பொங்கும் சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. இந்திரன் தான் என்ற அகந்தையுடன் சிவனை தரிசிக்க கைலாயத்திற்கு வந்தான். இதை அறிந்த சிவன் சேவகன் வடிவம் எடுத்தான். கைலாச வாசலில் நின்றார். உள்ளே செல்ல முடியாதபடி நிறுத்தினார். கோபமடைந்த இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் சிவனை அடித்தான். கோபத்தால் சிவன் தன் நெற்றிக்கண்ணை திறந்தார். காவல் காப்பவர் சிவன் என்பதை அறிந்தார். இந்திரன் ஆணவத்தால் தான் செய்த செயலை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். கோபத்திலே தன் உடலில் ஏற்பட்ட வியர்வை துளி பாற்கடலில் விழுந்தது. அதில் ஒரு குழந்தை தோன்றியது.
அந்த குழந்தை பிரம்மனின் தாடியை பிடித்து இழுக்க வலி தாங்காத பிரம்மனின் கண்களிலிருந்து கண்ணீர் தோன்றியது. அந்த துளியும் குழந்தையின் மீது விழுந்தது. இப்படி சிவனின் வியர்வை துளி, பாற்கடல் நீர், பிரம்மனின் கண்ணீர் துளி ஆகிய ஜலத்தினால் உருவான அந்த குழந்தைக்கு ஜலந்தராசூரன் என்று பெயரிட்டார். அவன் பெரியவனானான். மூ உலகம் தனக்கு அடிமையாக வேண்டும் என்று சாகா வரம் கேட்டான். பிரம்மன் மறுத்தார். அதற்கு ஜலந்தராசூரன், தர்மபத்தினியான என் மனைவி பிருந்தை எப்போது மனதளவில் கெடுகிறாளோ அப்போது எனக்கு அழிவு வரட்டும் என வரம் வாங்கி விட்டான். இவனது அட்டகாசம் அதிகம். கடைசியில் சிவனையே அழிக்கச் சென்றான். சிவன் அந்தணர் வேடமிட்டார். அசுரன் முன் வந்து நின்றார். தன் காலால் தரையில் சக்கர வடிவில் ஒரு வட்டம் போட்டார். இந்த சக்கரத்தை எடுத்து உன் தலையில் வை என்றார். அது உன்னை அழிக்கும் என்றார். ஆணவம் கொண்ட ஜலந்திரன் என் மனைவியின் கற்பின் திறனால் எனக்கு அழிவு வராது என்று சவால் விட்டான். இந்த நேரத்திலே திருமாலை அழித்த சிவன் நீர் ஜலந்திராசுரனை போல் வடிவெடுத்து அவன் மனைவி பிருந்தை முன் செல்லும்படி சொன்னார். கணவன் தான் வந்திருக்கிறார் என வீட்டிற்குள் அழைத்தாள் பிருந்தை. ஒரு நொடியில் மாற்றானை தன் கணவன் என நினைத்ததால் அவளது மனம் களங்கமடைந்தது. இந்த நேரத்தில் சக்கரத்தை அசுரன் எடுத்து தலையில் வைக்க அவன் கழுத்தை சக்கரம் துண்டித்து விட்டது என்று சொல்கிறார். இதுதான் பதிவழியில் வீரட்டம் என்று சொல்கிறார். எங்கும் கலந்து என் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறை ஓதிவாள் பொங்கும் ஜலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. கங்கையை தன் சிவந்த சடையில் சூடியவன் எல்லாவற்றிற்கும் முதலாக இருக்கிறான் மூலம். இந்த இறைவனை முப்புறம் என்னும் இடத்தை எரித்தவன் என்று கூறுபவர்கள் மூடர்கள். அவர்களுக்கும் முப்புறமாக இருப்பது மும்மலம், ஆணவம், கன்மம், மாயை. இது யாருக்கும் புரியவில்லை. அவற்றை இறைவன் அழிக்கிறான் என்பதை உணராமல் மூன்று புறங்களை எரித்ததாக சொல்லுபவர்கள் எவரும் அந்த புறங்கள் எரித்த விதத்தை அறிந்தவர் இல்லை. இது நடந்த இடம் திருவதிகை தலம். தாரகாசுரன் என்கிற அசுரனின் மகன்களான வித்துன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன். இந்த தாரகாசுரனின் குழந்தைகள் மூணு பேர், வித்துன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன். மிக சிறந்த இறைபக்தர்கள். அவர்கள் மூவரும் பிரம்மனை நோக்கி கடுந்தவம் செய்தார்கள். நினைத்த இடத்திற்கு உடனே பறந்து செல்லும் மூன்று கோட்டைகளையும் அவை மூன்றும் ஒன்றாக இருக்கும்போது ஒரே ஒரு அம்பினால் மட்டுமே தாங்கள் அழிய வேண்டும் என்று வரம் பெற்றார். வரம் கிடைத்ததும் அவர்கள் தேவலோகம் அனைத்தையும் ஆட்டி படைத்தார். அவர்கள் அதிகாரம் தாங்காமல் தேவர்கள் பிரம்மா, திருமால் இறைவனை வேண்டினார்கள்.
இறைவன் மனமிறங்கினார். பைரவ அவதாரம் எடுத்தார். தேவதச்சன் விஸ்வகர்மாவிடம் ஒரு தேர் செய்ய சொன்னார். சந்திர சூரியரே தேர் சக்கரங்களாகவும், நான்கு வேதங்களை தேரில் பூட்டிய குதிரைகள், பிரம்மதேவர் தேரை ஓட்டும் சாரதி, மேரு மலை வில், வாசுகி நாகமே வில்லை பூட்டும் நான், அக்கினி அம்பின் முனை, வாயு அம்பின் வால், திருமாலே அம்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு முப்புறத்தை வந்து சேர்ந்தார் இறைவன். இறைபக்தியில் மிகவும் சிறந்து விளங்கும் அசுரர்களை அழிக்க வேண்டாம் என்ற பெருங்கருணையில் தமது நெற்றிக்கண்ணை திறந்து ஒரு பார்வை பார்த்தார். மூன்று கோட்டைகளும் உடனே எரிந்து சாம்பலாகிவிட்டது. மூவரும் இறைவனின் காலடியில் விழுந்தார்கள். இறைவனும் அவர்களை ஆட்கொண்டார். தமது கோயிலின் வாயில் காவலர்களாகவும் இருவரையும் கோயிலில் செய்யும் குடமுழுக்கை ஏற்பவராக ஒருவரையும் ஏற்றுக்கொண்டார். இப்படித்தான் ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். அப்பனி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புரஞ்சற்றனன் என்பார்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரும் அறியாரே. தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் இறைவனை வணங்கவில்லை. இறைவனின் அருளை விட தங்களின் மந்திர சக்தி தான் பெரிது என்று தாம் கற்ற மந்திரங்களின் மூலமாக எதையும் அடையலாம் என்று அகங்காரத்தில் இருந்தார். இவர்களின் அறியாமையை போக்க இறைவன் ஒரு அழகிய உருவம் கொண்டார். பிக்ஷாடனாக தோன்றினார். அந்த முனிவர்களின் வீட்டுக்கு சென்றார். அங்கு இருந்த முனி பத்தினிகளின் முன்னால் பிச்சை கேட்டு நின்றார். அவரின் அழகிலே மேங்கிய மயங்கிய முனி பத்தினிகள் அவர் பின்னாலேயே மயக்கத்தில் கூடி வந்தார்கள். தங்களது பத்தினிகள் இப்படி ஒரு ஆடவனின் பின்னால் மயங்கி வருவதைக் கண்டு கோபுற்றார்கள் முனிவர். தமது தவ வலிமையாலே மூன்று விதமான தீயை வளர்த்து ஆகவனியம் காட்டுத்தீ, காருகபத்தியம் வீட்டுத்தீ, தட்சிணாக்கியம் ஏட்டுத்தீ கரிய நிறமுடைய ஒரு பெரிய யானையை தோற்றுவித்தார்கள். யாகத்தீயில் தோன்றிய யானை அவரை அழித்துவிடும் என்று நினைத்தார். ஆனால் அந்த தீயிலிருந்து வெளிவந்த யானையை காடே அதிரும்படி பிளந்து கொன்று அதன் தோலை தனக்கு போர்வையாக போட்டுக்கொண்டார் சுவாமி. மூன்று வகையான நெருப்பும் அதில் சொல்லும் மந்திரங்களும் மந்திரத்தின் பலனாக அதிலிருந்து வரும் பலனும் அனைத்தும் யாமே என்று தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களுக்கு உணர்த்தினார். இந்த புராண நிகழ்வு நடந்த இடம் திருவழுவூர் என்கிற தலம். மூர்த்தி கொழுவி முழங்கு எரி வேள்வியுள் அத்தி உரியரன் ஆவது அருகிலல் சத்தி கருதியதாம் பல தேவரும் அத்தியின் உள்ளெழுந்ததன்று கொலையே.
மூலாதாரத்தில் எரிந்து கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை சுழுமுனை நாடி வழியே மேலேற்றி அங்கே சகசரதளத்தில் சேர்க்க, அதை தாண்டிய பரவெளியில் இருக்கும் இறைவனை உணரும் உயிர்களுக்கு காலனை உதைத்து சாகா வரமளிப்பான் இறைவன் என்று சொல்கிறார். இந்த உலகத்தவர்க்கு உணர்த்தும் விதமாகவே தான் திருக்கடவூரின் திருத்தலம் என்ற இறைவன் அருளால் நன்றாக மூலதுவாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முன்காலுற்று காலனை காய்ந்து அங்கே யோகமாய் ஞான கள கடவூர் நலமாயிருந்ததே. மிருகண்டு முனிவர் அவருடைய மனைவி மருத்துவர். தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இறைவனை வேண்டினார். ஆண்டவன் சொன்னார், குறைந்த ஆயுள் கொண்ட அறிவாளியான குழந்தை வேண்டுமா, அதிக ஆயுள் கொண்ட முட்டாள் குழந்தை வேண்டும்? அதற்கு அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு அறிவாளியான குழந்தைதான் வேண்டும் என்று கேட்டு மார்கண்டேயன் என்னும் குழந்தையை பெற்றுக் கொண்டார்கள். மார்கண்டேயர் பிறந்தார். ஆயுள் அதிகரிக்க இறைவனே சரணடைய வேண்டும் என்று போதிப்பார். அதனால் மிகச்சிறந்த இறை பக்தனான மார்கண்டேயர் எப்போதும் இறை பூஜையிலேயே வாழ்க்கையை கழித்தார். அவரது ஆயுட்காலம் முடியும் போது அவரை மேலுலகம் அழைத்துச் செல்ல யமதர்மன் வந்தான். எந்த பூஜையில் இருந்தாலும் அவரது ஆயுள் முடிந்தால் அழைத்துச் செல்ல வேண்டியது தமது கடமை என்று நினைத்தான். பாசக்கயிற்றை வீசினான். சிவபூஜையில் இருந்த மார்கண்டேயர் சிவலிங்கத்தை கட்டி அணைத்திருந்தார். பாசக்கயிறோ அவரோடு சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. இறைவன் வெளிவந்தார். எமது பூஜையில் இருக்கும் அடியவர் எவரையும் கொண்டு செல்லும் உரிமை உமக்கு இல்லை என்று சொல்லி யமதருமரை காலால் எட்டி உதைத்தார். மார்கண்டேயருக்கு என்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தை அளித்தார். இதுதான் பதிவழியில் வீரட்டம் என்று சொல்லக்கூடிய திருக்கடவூர் தலத்தை பற்றிய செய்தி. மூலதுவாரத்து மூலும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முன் காலுற்று காலனை காய்ந்து அங்கே யோகமாய் ஞால கருவூர் நலமாயிருந்ததே. உலக நன்மைக்காக இன்னொரு உயிரை உருவாக்க தனது துணையுடன் சேரும் உயிர்கள் இறைவனை அடைய தடையாயிருப்பது காமம்.
இதிலே சிக்காமல் இருக்க இறைவனை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் ஒருபட்ட நிலைப்பட்ட மனமுடன் இறைவனை வேண்ட இறைவன் காமம் என்னும் நோயிலிருந்து உயிரை காப்பாற்றுகிறான். உலக நன்மைக்காக இன்னொரு உடலுடன் கூடிய உயிரை உருவாக்க மட்டுமே இறை எண்ணத்துடன் தன்னுடைய துணை சேரும் உயிருக்கு அருந்தவ யோகத்தை அருளினார். இந்த புராணம் நடந்தது திருக்கொருக்கை என்று சொல்லக்கூடிய கோயில். சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். உலக நன்மைக்காக அவர் தியானத்தை கலைக்க வேண்டும் என்று இந்திரன் கேட்டுக்கொண்டார். மன்மதனோ இறைவனின் மீது மலர்கண்களை தொடுத்தான். அப்போதும் இறைவன் நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை பார்த்தான். நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு மன்மதனை எரிந்தது சாம்பல். மன்மதனின் மனைவி ரதிதேவி இறைவனை வேண்டிக் கொண்டார். உருவமில்லாத அருவமாக மன்மதனை மறுபடியும் உயிர்ப்பித்துக் கொடுத்தார். இதை நாம் இங்கே பார்க்கிறோம். இருந்த மனதை செய்ய இருத்தி பொருந்திலிங்க வழி அது போக்கி திருந்திய காமன் செயலழித்து அங்கன் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்தே. ஆதி மூலமாகிய சிவபரம்பொருளை அடைய வேண்டும் என்று சக்தி உறுதி எடுத்து இமயமலையின் அரசனாகிய பர்வதராஜனின் மகளாக பிறந்தார். பலகாலம் உறுதியுடன் மாபெரும் தவம் செய்தார். தேவர்களும் அறியாத வழிபாட்டு முறைகளை தேவர்களும் அறிய முறையாக பூஜை செய்தார். இறைவன் அடைந்தார். அடி சேர்வன் என்னையம் ஆதியை நோக்கி முடிசேர்மலை மகனாரும் மகளாகி திடமாதவம் செய்து தேவரறிய படியார அர்ச்சித்து பக்தி செய்தாலே என்று சொல்லி இந்த அகத்தியம் இறைவன் எப்படியெல்லாம் ஆட்கொண்டார், அசுரர்களை அழித்தார் என்பதையெல்லாம் இதுவரையும் பார்த்தோம். அடுத்து லிங்க புராணம், லிங்கத்தின் வடிவம் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்துகிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா கெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் சிஎம் காமனையும் தான் வந்து ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.